ஜெர்மனியில் பாடசாலை கல்விக்கு பின்னர் இளைஞர்கள் சரியான பாதையை கண்டறிய உதவும் வகையில் ஜெர்மனியின் ஃபெடரல் வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒரு புதிய வலைதளத்தை ஆரம்பித்துள்ளது. ஜெர்மனியில் பல மாணவர்கள் தங்களது எதிர்காலம் குறித்து நிச்சயமற்றவர்களாக உணர்கின்றனர். அத்துடன் இதுவரை அவர்கள் தொழில் ஆலோசனைக்காக வெவ்வேறு தளங்களை பயன்படுத்த வேண்டியிருந்தது. குறிப்பிட்ட புதிய வலைதளங்கள் மாணவர்களுக்கு உதவுகின்றன. இவை வேலைகள், பயிற்சிகள், படிப்புகள் மற்றும் பயன்பாட்டு உதவிக்குறிப்புகள் வரை படிப்படியான வழிகாட்டுதல்களை வழங்குகின்றன. இது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆலோசகர்களுக்காகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இளைஞர்களிடையே தொழில் நிச்சயமற்ற தன்மை அதிகரித்து வருவதாக ஆய்வுகள் காட்டுகின்றன. சமீபத்திய ஆராய்ச்சியின்படி சுமார் 39% மாணவர்கள் தங்களது தொழில் தேர்வுகள் குறித்து உறுதியான நிலைப்பாட்டில் இல்லை. பலர் தொழிற்கல்வி செய்ய விரும்பினாலும் பெரிய எண்ணிக்கையிலான மாணவர்கள் தீர்மானிக்க தெரியாமல் உள்ளனர். புதிய தளம் இளைஞர்களுக்கு அவர்களின் எதிர்காலத்திற்கான தெளிவான வழிகாட்டுதலை வழங்குவதற்கான ஒரு படியாக கருதப்படுகிறது. புதிய இணையதளங்கள் தொடர்பான தகவல்களை இணைப்பில் பெற்றுக்கொள்ளுங்கள்.